வெளிநாட்டில் அந்த Bachelor சமையல் பார்த்துருப்பீங்களா? என்னென்னு எடுத்து வைக்கணுமே தெரியாது. அதனால் எல்லாத்தையுமே கொண்டு வந்து ஒன்றா வச்சுப்போம் கிச்சனில். நாங்களாம் அப்படி தான், ஏன்னா செய்ய தெரியாதே. அதனால் சரி வெங்காயத்தை சொன்னாங்க வீட்டுக்கார அம்மா, ஆடியோ போட்டிருந்தாங்க, இதுமாரி ரெண்டு வெங்காயம் ரெண்டு தக்காளி பச்சை மிளகா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வெட்டி ரெடி பண்ணி வெங்காயத்தை பரபரப்பாக வெட்டிட்டு இருக்கேன். வெங்காயம் வெட்டவே தெரியாது, அதை ஸ்டைலாக வேறு ட்ரை பண்ணுறேன். நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபிங்கிற மாதிரி அந்த மூமெண்ட் தான் அது. சரி வெங்காயத்தை வெட்டி ரெண்டு வெங்காயத்தை கடுமையாக போட்டாச்சு. பச்சை மிளகா ஒரு மூணு. சரி விட்டு விட்டு இடையில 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 கிழிச்சு விடு. ட்ரை பண்ணிட்டா அதை கிழிக்க முடியல. சரி சரி ஓட்டு ஓட்டு. நைட்டு மூணு மணிக்கு இங்கே மூணே காலுக்கு தொடங்க நாலரை மணிக்கு தான் முடிஞ்சிச்சு. அப்படின்னா பார்த்துங்க புளியை கரைச்சி ஆகுது. அந்த ஸ்பாட்டில் வந்து தான் புளியை வந்து கரைச்சது. ஏற்கனவே ஊற வச்சுட்டுலாம் போகல. திடீர்னு ஐடியா வராது. நம்ம மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி தான் நம்ம என்ன செய்வோம், ஆணை வைக்கிறதுக்கே நம்மளுக்கு ஐடியா வரும். இல்லைனா அதாவது அப்படியே இங்கே கிடைக்கிறத போகிறத வரதை கடையில் சாப்பிட்டு அப்படியே ஓட்டிக்கிறது. தக்காளி வெட்டியும் போடலான்னு சொன்னாங்க, புளிஞ்சு போடலான்னு சொன்னாங்க. வெட்டுறதுக்கு நம்மளுக்கு அலுப்பு, அதனால் புளிஞ்சு விட்டாச்சு. ஆமாம், அது வேறு தெரிக்குதுக்கா நம்மளான்ட்டு. அங்கே பாருங்க. சரி நானும் எவ்வளோ நேரம் தான் இல்லையே மல்லு கட்டுறதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியே மல்லு கட்டி தக்காளி உடையணுங்குது. உடையிட்டோம் உடையிட்டோம் உடையிட்டோம்னு சொல்லி பச்சை மிளகா மல்லு போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன மிளகாத்தூள் சொன்னாங்களா, அதை எடுத்துரும். ஒரு ஒன்றரை ஸ்பூன் சொன்னாங்க. சரி பார்த்துங்க அளவை. ஒரு உப்பு பெருசாக ஒன்றும் இல்லைங்க, போதும். மஞ்சத்தூள் மல்லித்தூள் வந்து ஒரு மூணு நாலு ஸ்பூன் சொன்னாங்க, அதையும் போட்டுப்போம். நம்ம வந்து என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமையல்லாம் கற்றுக்க முடியாது. எப்படி Bachelor இங்கே வெளிநாட்டில் சிரமப்படுறாங்க, சமைக்கிறதுக்கு தடுமாறுறாங்கிறத ஒரு காணொலியாக எடுத்து போடுறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. உடம்பு சரியில்லைனால தான் வாய்ஸ் ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. ஆமாம், சபரி ஒரு ஃபீவர். எண்ணெயை ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வதக்கிறது தானே போட்டு வதக்க வெந்தயத்தை போட்டோடனே கறி வெடிச்சிங்க. ஏன்னா ஆனால் போட அளவு தெரில. சரி வெங்காயத்தை கொட்டி விட்ருவோம். கொட்டுப்பா கொட்டுப்பா வெங்காயத்தை கொட்டு. ம் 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 போதும் போதும். கரண்டி அதெல்லாம் வச்சு கையால் தள்ளி விடு. ஒரே முட்டை அப்புறம் கரண்டிலேயே தெரியல. அவ்வளோதான், ஆ அவ்வளோதான். அடாடாடா சூப்பர் சூப்பர். நல்லா வதக்குப்பா, நல்லா வதக்கணும். எங்களோட வாழ்க்கை வெளிநாட்டில் இப்படி தாங்க போய்ட்டுருக்கு. பசி பட்னி. இப்போது இந்த முட்டை ஆணை வைக்கிறோமே, இந்த முட்டை ஆணை வைக்கிறது எங்களுக்கு பெரிய மட்டன் பிரியாணி செய்கிற மாதிரி எங்களுக்கெல்லாம். இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த கரைச்சி வச்செல்லாம் ஊற்றியாச்சா, ஏதாவது ஒரு வழியில் ஒரு ஒரு ஆணம் வந்துட்டால் போதும், சோத்துக்கு ஊற்றி ஒரு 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 நாள் ரெண்டு நாள் ஓட்டிப்போம். ஆமாம், நம்ம வாழ்க்கை தான் அப்படி தான் போயிட்டுருக்குது. உங்கள் வாழ்க்கை வெளிநாட்டில் எப்படி போயிட்டுருக்குது? உங்களுக்கெல்லாம் சமைக்க தெரியுமா? இல்லை வீட்டில் ஆடியோ கேட்டுட்டு சமைக்கிறீங்களா? இல்லை யூடியூப்பை பார்த்து சமைக்கிறீங்களா? அப்படிங்கிற விஷயத்த வந்து நம்ம வீடியோ கீழே கமெண்ட்ஸில் சொல்லிவிட்டு உங்கள் நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு டேக் பண்ணுங்கள். நம்ம ஐடியை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிங்க. தொடர்ந்து சுவாரஸ்யமான விஷயங்களை என்னோட உடம்பு சரியாக போனதுக்கு அப்புறம் என்னோடய வாய்ஸில் எப்போதும் போல் கோட்ஸ் வந்து நம்ம ஓனாக பேசி பேசி போடுவோம். இன்னும் வருங்காலத்தில் வந்து ஃப்யூச்சரில் லைவாக வந்து பேசுகிற மாதிரி இருக்கிறேன். நிறைய சமூகம் சார்ந்த கருத்துக்கள் பேசுகிற மாதிரி இருக்கிறோம்.
அதனால் இந்த சமையல் வீடியோ இடையில இல்லை இந்தமாரி இந்த குக்கு வித் குவைத்து இல்லை குக்கு வித் குவைத்து வித் குக்கு அப்படிங்கிற மாரி ஏதாவது ஒரு விஷயத்த இடையில நேரம் கிடைக்கும் போது நம்ம இதுமாரி ஒரு வீடியோ போடுவோம். இதான் முட்டை ஆனமா, முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. கடைசியில் அவுட்புட் எப்படி வந்துச்சுன்னு பாருங்கள். சாப்பிடும் போது தான் தெரிஞ்சிச்சு இப்படி ஆகிப்போச்சு சம்பவம் அப்படிங்கிறத. சரி, ஒரு மாதிரியே முடிச்சு வந்து இதுக்கு வந்தாச்சு. சாப்பாடு வெள்ளை சோறு ஆக்கினா நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிச்சு. வெள்ளை சோறு ஆக்கலைங்க. வெளியில் வந்து சாப்பாடை மஜ்பூஸ் கொடுத்தான் ஃப்ரெண்டு, அதை வச்சு அப்படியே நான் ஓட்டிக்கிட்டேன். அதனால் அதை போட்டு ஆக்கி நிற்க முடியாது. இதுக்கே நாலரை மணி ஆகிடுச்சு, மணி ஏழுக்கு தொடங்கினது. ஆமாம், முட்டை ஆன மாரி தான் இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் இப்படிலாம் கையெல்லாம் வேறு காட்ட போகிறேன் இப்போ, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்களா. சரி, சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தெரியும். கமெண்ட்ஸில் வந்து சொல்கிறேன் பாருங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி வச்சுட்டீங்கன்னு சொன்னால் நம்ம டெய்லி விழாக்கு, டெய்லி அப்டேட்டு, குவைத்தை பற்றி சுவாரஸ்யமான செய்திகள், இன்னும் நிறைய விஷயங்கள், சமூகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பேச இருக்கிறோம். அதனால் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வாட்ச் அவுட் பண்ணுங்கள்.